வணக்கம். எல்லாம் வல்ல மூகாம்பிகையினுடைய அருளோடு இன்றைய சிந்தனைகள். அதாவது, நல்லோர் சொல் கேட்பதும் நன்றி, நல்லோரிடத்தில் பழகுவதும் நன்றி. இதை பற்றிய ஒரு சிறு விளக்கம். விஸ்வாமித்திரர் ஒரு யாகம் செய்ய வேண்டும் என்று நினைத்தார். இந்த யாகம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் வந்தவுடனே விஸ்வாமித்திரர் இந்த பெரிய யாகத்திற்கு ஏற்பாடுகள் எல்லாம் செய்து யாகம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த யாகம் முடிவில் அவர் அவரிடத்திலே இருக்கக்கூடிய அனைத்து பொருட்களையும் தானம் செய்து விட வேண்டும். இது இந்த யாகத்தினுடைய மிக முக்கியமான ஒரு செயல், கண்டிஷன் கூட சொல்லலாம். அதனால அங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் இவர் தானம் கொடுத்து கொண்டிருந்தார். அந்த நேரத்திலே வசிஷ்டர் வருகிறார். அவருக்கும் தானத்தை கொடுத்து நமஸ்கரித்து உங்களுடைய ஆசிகள் எனக்கு வேண்டும் என்று கூறுகிறார். வசிஷ்டரும் அவரை ஆசீர்வதித்து நீங்கள் நல்ல விதமாக இருக்க வேண்டும் என்று அனுகிரகம் செய்கிறார். இதெல்லாம் முடிந்து ஒரு சில மாதங்கள் செல்கிறது. இப்பொழுது வசிஷ்டரும் இதே போல் ஒரு யாகம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார். உடனே அந்த யாகத்திற்கு எல்லா விதமான ஏற்பாடுகளும் செய்யப்படுகிறது. வசிஷ்டர் அந்த யாகத்தை மிகவும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். எல்லாம் செய்து முடிந்து தானங்கள் வழங்கப்படுகிறது. கடைசியாக விஸ்வாமித்திரர் அந்த இடத்திற்கு வருகிறார். விஸ்வாமித்திரர் அந்த இடத்திற்கு வருகின்ற பொழுது வசிஷ்டரிடத்திலே எந்த பொருட்களும் இல்லை. வசிஷ்டர் சொல்லுகிறார், காலதாமதமாக வந்து விட்டீர்களே, எல்லாவற்றையும் நான் தானம் செய்து விட்டேனே, என்ன செய்வது? விஸ்வாமித்திரர் என்றால் கோபம் அதிகம் அல்லவா? ரொம்ப கோபப்படுகிறார். என்னை அவமதித்து விட்டீர்கள், அழைத்து எனக்கு தானம் கொடுக்கவில்லை. உன்னை விஸ்வாமித்திரர், பொறுமையாக இருங்கள் சுவாமி, என்னுடைய சத்சங்க பலனில் கால்வாசி உங்களுக்கு தருகிறேன்.
நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளலாம். அப்படியா? நீங்கள் நேராக சென்று சூரிய பகவானையும் ஆதிசேஷனையும் அழைத்து வாருங்கள் அப்படின்னு சொல்றார். உடனே இவர் சூரியன்ட்ட போய் இந்த மாதிரி வசிஷ்டர் உங்களை அழைத்தார் அப்படின்னு சொல்றார். நான் வந்து விட்டால் இந்த வேலையை யார் பார்ப்பது? என்னால் வர முடியாது. ஆதிசேஷனிடத்திலே சென்று கூறுகிறார், இல்லை இல்லை, என்னால் வர முடியாது. நான் வந்து விட்டால் இந்த இடத்தில் யார் இருந்து இந்த பலன்களை இந்த வேலைகளை செய்வார்கள்? திரும்பவும் வசிஷ்டரிடத்திலே வந்து அவர்கள் இருவரும் வர முடியாது என்று சொல்லிவிட்டார்கள் அப்படின்னு சொல்றார். சரி, அவர்களுக்கும் என்னிடத்திலே இருக்கக்கூடிய 24 மணி நேர சத்சங்க பலனை அவர்களுக்கும் கால்வாசி கால்வாசி தருகிறேன் என்று சொல். விஸ்வாமித்திரருக்கு என்னடா இது, தானம் வாங்க வந்த இடத்தில் நம்மை பல்லை பிடித்து பார்க்கிறார்களே என்கின்ற எண்ணத்தோடு சூரியனிடத்திலே சென்று சொன்னார். சத்சங்க சகவாச பலனை கால் பகுதி உங்களுக்கு எழுதி தருவதாக சொல்லியிருக்கிறார் வசிஷ்டர், நீங்கள் வர வேண்டும். உடனே வந்து விட்டார். ஆதிசேஷன் போய் சொல்றார், அவரும் உடனே வந்து விட்டார். இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது, நாம் சென்று அழைத்தோம், இவர்கள் வரவில்லை, இந்த சத்சங்க பலன் கால் பகுதி தருகிறேன் என்று சொன்னவுடன் வந்துவிட்டாரே, என்ன செய்யலாம், இதை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்ளலாம்? வந்தார்கள், இவர்களுக்கு இந்த சத்சங்க பலனை கொடுத்தார்கள். விஸ்வாமித்திரருக்கும் இந்த சத்சங்க பலன் கால் பகுதி கொடுக்கப்பட்டது. இதை முடித்து கொண்டு, ஏன்னா இதை சுந்தரமூர்த்தி நாயனார் படலத்திலே அதிலும் இந்த சத்சங்கத்தை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். நம்பியாண்டார் நம்பி திருவாரூரிலே உட்கார்ந்து பேசுகின்ற பொழுது சுந்தரமூர்த்தி நாயனார் அவரை கண்டுகொள்ளாமல் சென்று விட்டார் என்பதற்காக இந்து மதத்திலிருந்தே இந்த சுந்தரமூர்த்தி நாயனாரை விலக்கி வைக்கலாமா என்று பேசினவர்கள். இதனுடைய பலனினால்தான் அவரும் அந்த சத்சங்கத்தினுடைய பலனை அடைந்து 63 நாயன்மார்களில் ஒருவராக திகழ்ந்தார்.
இந்த விஸ்வாமித்திரர் தன்னுடைய ஆசிரமத்திற்கு செல்லுகிறார், இந்த சத்சங்க பலனை பெற்றுக்கொண்டு. அங்கே பெருமாளுடைய தூதுவர்கள் இருவர் நின்று கொண்டிருக்கிறார்கள். இவர் அவர்களை வணங்கி, என்ன விஷயமாக வந்திருக்கிறீர்கள்? இல்லை, பெருமாள் அடுத்த அவதாரமாக ராம அவதாரம் எடுக்கிறார். இந்த ராம அவதாரத்தில் தாங்கள் ராமருக்கும் சீதா கல்யாணத்தை நடத்தி தர வேண்டும். உங்களுடனே பயணிக்கப் போகிறார் இந்த ராமர். நிறைய இடங்களில் நீங்கள் அவருக்கு அறிவுரை சொல்லுகின்ற இடத்தில் இருக்க போகிறீர்கள். அதை தங்களிடத்திலே தெரிவிப்பதற்காக நான் வந்தேன். எப்படி இதெல்லாம் நடந்தது? தங்களுடைய சத்சங்க பலன் கால் பகுதி உங்களுக்கு கிடைத்ததல்லவா? நல்லோர் சொல் கேட்பதினாலும் நல்லோர் வழி நடப்பதினாலும் இந்த பலன் உங்களுக்கு கிடைத்தது அப்படின்னு சொல்றார். இந்த சத்சங்கத்தினுடைய பலன் என்ன என்பதை விஸ்வாமித்திரர் புரிந்து கொண்டார். நல்லவரிடத்திலே நாம் பழக்கத்தை வைத்துக் கொள்ள வேண்டும், நல்லோரிடத்திலே சொற்களை கேட்க வேண்டும். அவர்கள் வழியில் நாம் செல்லுகின்ற பொழுது கண்டிப்பாக நமக்கும் நன்மையே நடக்கும் என்பதில் ஐயமில்லை. எல்லாம் வல்ல பாலதண்டாயுதபாணி சுவாமி அருளோடு எல்லோரும் இன்புற்றிருக்க பிரார்த்தனை செய்கிறோம்.